Agri Stack இல் நான் விவசாய எண்ணுக்கு பதிவு பண்ணிட்டேன், ஆனால் என்னுடைய அப்ளிகேஷன் வந்து பெண்டிங்லேயே இருக்குது, இன்னும் சக்ஸஸ்ஃபுல் ஆகி எனக்கு விவசாய எண் வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும்? அதே மாதிரி நான் இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணல, ஏன்னா இது கூட்டுப்பட்டாவாக இருக்குது, எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி என்னுடைய ஆதார் எண் போட்டால் வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்? PM Kisan கூட ஏதாச்சும் நாம இந்த விவசாய எண் வந்ததுக்கப்புறம் லிங்க் பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இந்த விவசாய எண் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு March முப்பது தான் கடைசிங்கிறாங்க, கரெக்டா இல்லையா? பின்னாடி PM Kisan மாற கூட்டுறவு வங்கியில் நாம பெற லோனுமே Agri Stack மூலம் இந்த விவசாய எண் இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்களா இல்லையா? இது போல் நிறைய கேள்வி இருக்குது. அதே மாதிரி நான் என்னுடைய பட்டா எண்ணில் பாதி பட்டா இருக்குது, அந்த சர்வே நம்பர்ஸில் எனக்கு ரெண்டு மூணு மிஸ் ஆகுது, அதை எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு வருது. அதையே எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற இன் டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோ. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது Corporate Politics two point O. அதிகமான பேருக்கு வர சந்தேகம் என்ன அப்படின்னா, Agri Stack இல் நாங்கள் அப்டேட் பண்ணிட்டோம், ஆனால் எங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னா என்னென்னா, வேளாண்மை துறைக்கு இந்த விவசாய எண் அதிக அளவில் வர்றதுனால அவங்க அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் கம்மியான டேட்டாவுக்கு மட்டும்தான் அப்ரூவல் கொடுத்துட்டு இருக்கிறதுனால வெகு விரைவில் எல்லாத்துக்கும் அப்ரூவலோ இல்லை டினைடோ ஏதோ ஒரு ரிசல்ட் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் பெண்டிங்கில் இருக்கிறதுக்காக கவலைப்பட வேண்டாங்க. உங்கள் அப்ளிகேஷன் டினைடோ இல்லை வந்து ரிஜெக்டடோ வந்தால் மட்டும்தான் நீங்கள் மறுபடியும் வேளாண் ஆஃபீஸ்க்கு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா கவலைப்படாமல் வெயிட் பண்ணிட்டு இருங்க, கண்டிப்பாக உங்களுடைய அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆகும். அப்புறம் இன்னும் நிறையா பேர் ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருக்கிறீங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் டீட்டெயில்டு வீடியோ எப்படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும், சிஎஸ்சி சென்டருக்கு போனாவே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வேளாண்மை அதிகாரி உங்களுக்கு வந்து மறுபடியும் சிறப்பு முகாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற சிஎஸ்சி சென்டருக்கு போனீங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இன்னும் நம்ம ஃபார்மரே ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் இன்னும் வரல. ஏன்னா ஆந்திராவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா Agri Stack வெப்சைட்டில் ஃபார்மரே ரெஜிஸ்டர் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு Agri Stack வெப்சைட்டில் ஃபார்மர் ரெஜிஸ்டர் பண்ணுற ஆப்ஷன் இன்னும் ஆக்டிவேட் பண்ணல. அதையே கூடிய விரைவில் ஆக்டிவேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. ஏன்னா ஃபார்மரே ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளும் நம்மளுடைய அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸை வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போவுமே நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை தெரிஞ்சிருக்கிறதுக்கு வெப்சைட்டுக்கு போய் உங்களுடைய status check status check enrolment status அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதார் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் உங்களுடைய இன்டெப்த் டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்குது, அதே மாதிரி உங்கள் ஃபோட்டோவோட கூடிய அந்த பிரிண்ட் அவுட் அப்ளிகேஷனையும் நீங்களே டவுன்லோட் பண்ணி நீங்கள் கொடுத்துருக்கிற நிலம் எல்லாமே இருக்கா, ஏதாச்சும் நம்ம விடுபட்டுடுச்சா, இல்லை நம்ம ஏதாச்சும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கிறா அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் அப்ளிகேஷனை எடிட் பண்ணுற ஆப்ஷன் நம்மளுக்கு வரல. கூடிய விரைவில் நீங்கள் புதுசாக ஏதாச்சும் லேண்ட்ஸ் இந்த இந்த ரேஞ்சில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம வந்து விவசாய எண் கூட இணைக்கிறது அப்படிங்கிற தரவுகளும் நம்மளுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை. இந்த தரவுகள் எல்லாம் வந்ததுக்கப்புறம் விவசாய எண்ணில் இருக்கிற டீட்டெயில்ஸை எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி ஆட் பண்ணுறது, எப்படி டெலிஷன் பண்ணுறது எல்லாமே நம்ம வந்து பின்னால் ஒரு காணொலியில் விரிவாக காணலாம்.
இப்போ தொடர்ந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, மார்ச் முப்பத்து முப்பதுக்குள்ளே நீங்கள் வந்து இதை ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி தான். ஏன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து உங்களுக்கான அந்த லேண்ட் டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த விவசாய எண்ணில் இருக்கிற டேட்டாஸ் வந்து எடிட் பண்ணிகிட்டே இருக்கிற சமயம் வர்றதுனால புதுசாக டேட்டாஸ் ஆட் பண்ணுறது வந்து மார்ச் முப்பதுக்கு அப்புறம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறது வந்து ரொம்ப சிரமமானது ஒன்று தான். ஏன்னா அது நடக்காது. ஏன் மார்ச் முப்பதுக்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிறாங்கன்னா, இந்த விவசாய எண்ணெய் வந்து PM Kisan கூடயும் நீங்கள் வாங்கின கூட்டுறவு லோன், அதாவது கூட்டுறவு வங்கியில் நீங்கள் லோன் வாங்கியிருப்பீங்களா, கடன் வாங்கியிருக்கிறீங்களா, அது அது அந்த எண்ணு கூடயும் இந்த Agri Stack விவசாய எண்ணெயை ஆட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி விவசாயிக்கு வர எல்லா திட்டத்திலையும் வந்து இந்த யூனிக் Agri Stack விவசாய எண்ணெய் வந்து ஆட் பண்ணுற போகிறதுனால மார்ச் முப்பதுக்குள்ளே எடுத்துட்டீங்க அப்படின்னா அரசாங்க சலுகை எல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் வர்றதுக்கெல்லாமே வந்து நீங்கள் உங்களுக்கு விவசாய எண் இல்லை, அதனால இதை வந்து நீங்கள் மறுபடியும் போய் பண்ணிட்டு வாங்க, அப்போ தான் இந்த சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால தான் விவசாயிகளை கொஞ்சம் ரஷ் பண்ணி மார்ச் முப்பதுக்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன் டீட்டெயிலாக எப்படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம் சிஎஸ்சி சென்டருக்கு போனால் அப்படிங்கிற டீட்டெயிலான வீடியோவை நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கையும் இந்த வீடியோக்கான வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இல்லை ஃபஸ்ட் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுறோம். அதை பார்த்து நீங்கள் சீக்கிரம் இதுவரையிலும் பண்ணவில்லை என்றால் முடிஞ்ச வரையில் சீக்கிரம் பண்ணிக்கங்க. இன்னும் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் நாங்கள் எங்களுடைய தொலைபேசி எண்ணையும் இணைக்கிறோம், அதில் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, ஆதார் கார்டு மாதிரி இதுக்கும் ஒரு கார்டு வந்து நம்ம வீட்டுக்கே வந்துருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான பணி இன்னும் வந்து தமிழக அரசுனாலேயோ இல்லை மத்திய அரசுனாலேயோ இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. ஒன்ஸ் வந்து ஆல் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜோ இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜோ இந்த ப்ராசஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த கார்டுக்கான வேலையும் ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாத்துக்கும் இந்த கார்டு ஃபோட்டோவோட கூடிய கார்டு வந்துடும். உங்கள் ஃபோட்டோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் உங்களுடைய ஆதார் என்ரோல்மெண்ட் செக் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற அந்த த தரவுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்கள் ஆதார் நம்பரை அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்ரோல்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியும். அந்த ஸ்டேட்டஸ்க்குள்ளே போனீங்க அப்படின்னா பிரிண்ட் அப்ளிகேஷன் வரும். அந்த பிரிண்ட் அப்ளிகேஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா என்ன ஃபோட்டோ இருக்குது, உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வரும். அதே மாதிரி உங்களுடைய லேண்ட் டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இதே டீட்டெயில்ஸ் தான் வந்து இன் ஷார்ட் ஃபார்மில் வந்து உங்களுக்கு வந்து கார்டில் வரும். ஐடி கார்டு, அதாவது விவசாய எண் கார்டு அப்படின்னு சொல்கிறாங்களா, அதில் வரும் அப்படிங்கிறாங்க. ஹோப் நாங்கள் உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் எழுதோ அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மறுபடியும் ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் நம்மளுடைய வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதை அந் அதற்கான பதிலை முடிஞ்ச வரையில் கமெண்ட்ஸ்லேயே கொடுத்துட்றோம். பதில் வந்து பெருசாக இருந்தால் அடுத்த ஒரு காணொலியில் கண்டிப்பாக அதை பற்றி விரிவாக பேசலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் தகவல் இல்லை வந்து இந்த Agri Stack கில் வந்து உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் ஒரு எண் வந்து வீடியோலேயோ காணொலியிலையோ கொடுக்குறோம். அதை தக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா கிளாரிஃபையும் பண்ணிக்கலாம். ஸோ மற்றொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். மறந்துடாதீங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.